திருவெம்பாவை பாடல்களில் திருவண்ணாமலை தலத்தில் அருள் புரியும் அண்ணாமலையாரை போற்றி பாடிய மாணிக்கவாசகர், தொடர்ந்து 20 பாடல்களை பாடி முடித்தார். இதன் தொடர்ச்சியாக திருப்பெருந்துறை சிவனை துயில் எழுப்பி, அவரின் அருளைப் பெறுவதற்காக, திருப்பள்ளியெச்சி என 10 பாடல்களை பாடி உள்ளார். இதில் முதல் பாடலிலேயே இறைவனை போற்றி பாடுவதுடன், அவரை முழுவதுமாக சரணடைவதையும் குறிப்பிட்டுள்ளார். உன்னைத் தவிர எங்களை காக்க யாரும் இல்லை. அதனால் எழுந்து வந்து எங்களுக்கு உன் அருளை தா என கேட்கிறார். திருவெம்பாவை பாடல்களின் தொடர்ச்சியாக திருப்பள்ளியெழுச்சி பாடல்களையும் பாட வேண்டும் என்பது நியதி. மாணிக்கவாசகர், உலகத்தில் உள்ளவர்களை எழுப்பி இறைவனின் அருளை பெற வாருங்கள் என திருவெம்பாவை பாடல்களில் பாடினார். உலக உயிர்கள் அறியாமையில் மூழ்கி இருப்பதில் இருந்து விடுபடவும், முக்தி அடைவதன் பெருமையையும் கூறினார். உலகத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் எழுப்பி பிறகு, திருப்பள்ளியெழுச்சியாக சிவ பெருமானை துயில் எழுப்புகிறார். சிவ பெருமானின் புகழை பாடி அவரை மெல்ல துயில் எழுப்புகிறார் மாணிக்கவாசகர். இறைவனை ஒரு குழந்தையை எழுப்புவதை போல் மெல்லிய இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி எழுப்புகிறார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 1. போற்றி. என்வாழ் முதல் ஆகிய பொருளே. புலர்ந்தது பூங்கழற் கிணைதுணை மலர்கொண்டு. ஏற்றிநின் திருமுகத்து எமக்கருள் மலரும். எழில்நகை கொண்டுநின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ்க் கமலங்கண் மலரும்தண் வயல்சூழ். திருப்பெருந் துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய். எனை உடையாய். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள். என்னுள் இயக்கமாய் இருக்கும் எம்பெருமானே போற்றி. பொழுது புலர்ந்து விட்டது. புத்தம் புதிதாக மலர்ந்த மலர்களை உன் திருவடியில் வைத்து போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். இனிமையான மலர்ந்த முகத்துடன் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என உன் திருப்பாதங்களை வணங்கி காத்திருக்கிறோம். சேறுகள் நிறைந்த குளத்தில் மலர்ந்து பூத்துக் குலுங்கும் தாமரை மலர்களையும், அதைச் சூழ்ந்த வயல் பகுதிகளையும் கொண்ட திருப்பெருந்துறையில், கோவில் கொண்டுள்ள சிவபெருமானே. கொடி போன்ற இடையுடைய அன்னையை உடலின் ஒரு அங்கமாய் கொண்டவனே. எம்பெருமானே தூக்கத்தில் இருந்து எழுந்து எமக்கு அருள்வாய். விளக்கம். திருப்பெருந்துறை தலத்தில் வீற்றிருந்து அருள் செய்யும் ஆவுடையார்கோவில் ஆத்மநாத சுவாமியின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக, மாணிக்கவாசகர் இந்த பாடலை பாடி உள்ளார். இறைவனின் அருளைப் பெறுவதற்காக உலக உயிர்கள் அனைத்தும் காத்திருப்பதாகவும், அவர்களுக்கு அருள் செய்து முக்தி என்னும் பெரும் பேற்றை அளிக்க வேண்டும் என, இறைவனிடம் மன்றாடி கேட்கும் விதமாக இந்த பாடலை மாணிக்கவாசகர் பாடி உள்ளார். நீயே கதியென நாங்கள் உன்னை முழுவதுமாக சரணடைந்து விட்டோம். எங்களை காப்பதற்கு நீ எழுந்து, உன்னுடைய அருள் நிறைந்த கடைக்கண் பார்வையை தந்தருள வேண்டும் என சிவனை எழுப்பி வேண்டுகிறார் மாணிக்கவாசகர்.
திருப்பள்ளியெழுச்சியின் முதல் பாடலிலேயே இறைவனை மட்டுமல்ல, அவர் வீற்றிருக்கும் கோயில் உள்ள இடமும் எவ்வளவு அழகாக, செழிப்பாக உள்ளது என்பதையும், சிவனின் ஒரு பாகமாக உள்ள பார்வதியின் அழகையும் மாணிக்கவாசகர் அழகாக வர்ணித்து காட்டுகிறார். நன்றி.